Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai மாவட்டத்தைச் சேர்ந்த ராம ரவிக்குமார், பரமசிவம், அரசு பாண்டி ஆகியோர் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் Thiruparankundram மலை உச்சியின் மீதுள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்திருந்தார். டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை ஆறு மணி வரை தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படாத நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக விசாரணை நடத்திய நீதிபதி G.R. Swaminathan மனுதாரர் பத்து பேருடன் சென்று மலை உச்சியில் தீபம் ஏற்றலாம் எனவும் அவர்களுக்கு சிஐஎஸ்எஃப் வீரர்கள் பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்தார். மனுதாரர் உட்பட சிஐஎஸ்எஃப் வீரர்களும் மலையேற அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் நீதிபதி G.R. Swaminathan பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்குகளும் நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் மற்றும் கே ராமகிருஷ்ணன் அமர்வால் தள்ளுபடி செய்யப்பட்டன. இந்த நிலையில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி மீண்டும் வழக்கை விசாரித்த நீதிபதி G.R. Swaminathan நீதிமன்ற உத்தரவை பின்பற்றாமல் அவமதிக்கும் வகையில் செயல்பட்ட காவல்துறை ஆணையர் இனிகோ திவ்யன் உட்பட தமிழக அரசின் தலைமை செயலாளர், சட்டம் ஒழுங்கு டிஜிபியான Davidson Devasirvatham ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி ஜனவரி ஒன்பதாம் தேதி வழக்கின் விசாரணை தொடர்ந்த நிலையில் மதுரை ஆட்சியர், காவல் ஆணையர், துணை காவல் ஆணையர் தரப்பில் பிராமண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது நீதிமன்ற உத்தரவை நீங்களாக மறுத்தீர்களா அல்லது sekarbabu சொல்லி என கோயில் தரப்பை நோக்கி நீதிபதி G.R. Swaminathan கேள்வி எழுப்பியது பரபரப்பை ஏற்படுத்தியது. பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் வேண்டும் என அரசு தரப்பு கோரிக்கை வைத்த நிலையில் தகுந்த காரணத்தை தெரிவிக்கவில்லை எனில் பிப்ரவரி இரண்டாம் தேதி நீதிமன்ற அவமதிப்பு செய்தவர்களின் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் எனவும் G.R. Swaminathan அதிரடி உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் பிப்ரவரி இரண்டாம் தேதி வழக்கின் விசாரணை மீண்டும் வந்தது. அதில் தமிழக அரசின் சார்பில் ஆஜரான உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கிரி, இந்து முஸ்லிம்களுக்கு இடையே பிரச்சினை ஏற்படாமல் தவிர்க்கவே அத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக விளக்கமளித்தார். நீதிமன்ற உத்தரவை வேண்டும் என்றே மீறவில்லை எனவும் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற முடியாததற்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்பதாக பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறினார். ஜனவரி ஒன்பதாம் தேதி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பற்பசை விளம்பரத்திற்கு காட்சியளிப்பது போல சிரித்தவாறு நாளிதழ் ஒன்றில் வெளிவந்த போட்டோவை சுட்டிக்காட்டிய நீதிபதி G.R. Swaminathan இதுபோன்ற வழக்குகளில் ஆஜராகும் போது நீதிமன்ற விதிகளை பின்பற்ற வேண்டும் எனவும் அவமதிப்பு வழக்கில் நீதிமன்றம் என்ன செய்துவிடும் என்று நினைப்பது போல் இருப்பதாகவும் கேள்வி எழுப்பினார். அதோடு போலீஸ் காவல் ஆணையர் லோகநாதன், துணை ஆணையர் இனிகோ திவ்யன், கோயில் செயல் அலுவலர் நாராயணன் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்வதில் இருந்தும் நீதிமன்றத்தில் ஆஜராவதில் இருந்தும் விலக்களிக்கப்படுவதாகவும் நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னரும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை பிறப்பித்த மாவட்ட ஆட்சியர் மார்ச் இரண்டாம் தேதி ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிட்டார்.
நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த தவறிய வழக்கில் மாவட்ட ஆட்சியர், காவல் ஆணையர், துணை ஆணையர் ஆகியோர் நிபந்தனையற்ற மன்னிப்பை கோரியிருந்தாலும் டிசம்பர் மூன்றாம் தேதி நீதிபதி உத்தரவை மீறி மலை உச்சியில் தீபம் ஏற்ற அனுமதி மறுத்ததன் பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்ற கேள்வி அனைவரின் மத்தியிலும் எழுந்துள்ளது. மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதை தடுத்தவர்கள் அம்புகள்தானே தவிர அவர்களை எய்திய வில் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ளது.